அனைவருக்கும் வணக்கம். சமீப காலங்களாக சமூக வலைத்தளத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்திகள் ட்ரோல் ஆகிட்டே இருக்குது, ட்ரெண்டிங்காக போய்கிட்டே இருக்குது. அது வேறு யாரும் கிடையாது, நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்திஜி அவர்கள் தான். அவர் மேலே ஒரு சின்ன சின்ன மரியாதைகள் நிமித்தமாக இருந்தது. ஏன்னா மூத்த அரசியல்வாதி, ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், வழிநடத்தக்கூடியவர். அவர் மேலே இன்னும் ஒரு சின்ன மரியாதைகள் இருந்தது. ஆனால் நாளடைவில் அந்த மரியாதைகள் இல்லாமல் போக காரணம் அவரே தான். ஒரு எலெக்ஷன் கமிஷனில் வாக்காளர் திருத்த பட்டியல் என்பது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் செய்யக்கூடிய பேசிக்கான ஒரு விஷயம். ஒரு அரசியல் தேசிய அளவில் ஒரு கட்சி வைத்து கொண்டு இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்திஜி அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே, ஒவ்வொரு மாநிலத்தில், ஒவ்வொரு மாவட்டத்தில், ஒவ்வொரு வட்டத்தில், ஒவ்வொரு கிளையில் உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதில் பூத் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். பூத் கமிட்டியில் பிஎல்ஏ டூன்னு ஒருத்தர் பூத் ஏஜென்ட்டாக நியமிச்சிருப்பீங்க. அவருடைய அடிப்படை வேலை என்ன? ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் வாக்காளர் திருத்த பட்டியல் நடக்கும்போது புதிய ஓட்டர்ஸ் அது உள்ள ஜாயின் பண்ணுறது, பிறகு அதில் இறந்தவங்க, வேறு இடத்துக்கு போனவங்க, அவங்களுடைய ஓட்டர்ஸ் எல்லாம் நீக்கிறது, அந்த வாக்காளர் பட்டியல் சரியாக இருக்குதான்றதை பார்க்கறது தானே அந்த வாக்காளர்களுடைய வேலை. அப்போ அந்த பிஎல்ஏ டூ ஏஜென்ட்டாக இருக்கிறவர் இதை குறித்து அதுக்கான அதிகாரிகள்கிட்ட மனுவாகவோ இல்லை அதுக்கான அதிகாரிகள்கிட்ட போய் தகவல் தெரிவித்து அதை நீக்க வேண்டியது, செய்ய வேண்டியது அவருடைய வேலை. அப்போ இத்தனை நாட்களாக இதை செய்யாத உங்களுடைய கட்சி இத்தனை ஸ்டேட்டில் இருந்து என்ன பிரயோஜனம்? வருஷ வருஷம் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல் திருத்தங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எலெக்ஷன் கமிஷனுடைய ரொட்டீன் ஒர்க். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திடீர்னு இத்தனை வருஷமாக இல்லாமல் இப்போ வந்து திடீர்னு வா ஓட்டர் லிஸ்ட்டில் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதோ புலனாய்வு பண்ணி கண்டுபிடிச்சதா ஒரு பெரிய ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணி ப்ரெஸ் மீட்டெல்லாம் வச்சு ரொம்ப பவர்ஃபுல்லாக டெரராக பண்ணீங்க. கடைசியில் அது ஒன்றுமே இல்லாமல் அதை உங்களுக்கு டேட்டா கொடுத்த அந்த நிறுவனத்தினுடைய ஃபவுண்டேஷனு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சின்னு சொல்லி கடையை சாத்திட்டு போயிட்டார். இப்போ நீங்கள் யாருமே இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துறீங்கன்னு எனக்கு தெரியல. எலெக்ஷன் கமிஷனும் டேட்டாவோடு உங்களுக்கு சொல்லியாச்சு ஸ்கேம் நடக்கலைன்ட்டு, நீங்கள் நடந்துருச்சு அதுன்னு சொல்கிறீங்க. கடைசி வரைக்கும் எவ்வளோ நடந்தது, என்ன நடந்ததுன்ற டீட்டெயில் கன்ஃபார்மேஷனாக உங்களால் தர முடியல. உங்களுக்கு தேவை பிஜேபி கவர்மெண்ட் மேலே எதனா ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கணும், எதிர்கட்சின்றதுனால எதிர்த்துக்கிட்டே இருக்கணும். சரியான விஷயத்துக்கு ஆதரவு தரக்கூடிய வழக்கம் உங்கள் கட்சியில் யாருக்குமே கிடையாது. இப்போ என்னுடைய சின்ன சின்ன கேள்விகள் என்ன அப்படிங்கன்னா, அதில் நடைப்பயணம் மேற்கொண்டார். எதற்காக நடைப்பயணம் அப்படின்னா, வாக்காளர் திருத்த பட்டியலில் நிறைய பேர் வந்து நீக்கிறாங்க, இது வந்து சட்டத்திற்கு எதிரானது, இது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்து நடைப்பயணம் மேற்கொண்டார். இதே நம்ம ராகுல் காந்திஜி கர்நாடகாவில் வாக்காளர்கள் வந்து போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்க, இறந்தவங்களுடைய லிஸ்ட் அப்படியே இருக்குது, வேறு இடத்துக்கு போனவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் அப்படியே இருக்குது, இதனால தான் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து எல்லா இடத்துல அதிகமாக வெற்றி பெறுறாங்க, இல்லைன்னா நாங்கள் தான் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு இங்கே ஒரு புது கதையை உருட்டுறாரு. கர்நாடகாவில் ரூலிங்காக இருக்கிறது உங்களுடைய கவர்மெண்ட். நீங்கள் நினச்சா அந்த ஓட்டரினுடைய திருத்தத்தை ஈஸியாக க கால்குலேட் பண்ணி உங்களால் கொண்டு வர முடியும். ஏன் உங்களுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர்களோ அந்த துறையினுடைய அமைச்சர்களோ ஏன் அதை பண்ணலை? சரி, அடுத்து அதே கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நூற்றி நான்கு சீட் பிஜேபி அலைன்ஸும் எண்பது சீட்டு காங்கிரஸ் அலைன்ஸ் வைத்திருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எலெக்ஷனில் நூற்றி முப்பத்தி ஐந்து காங்கிரஸ்னுடைய உங்கள் அலைன்ஸும் அறுபத்தி ஆறு பிஜேபி அலைன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து எம்எல்ஏஸும் இதே பட்டியலில் வந்தவங்க தானே, அப்போ இதுவும் ஸ்கேம் தானே. அடுத்து டோட்டலாக போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மு முந்நூற்றி முப்பத்தி ஏழு எம்பிஸ் வந்து பிஜேபியினுடைய அலைன்ஸ், நூற்றி இருபது காங்கிரஸினுடைய அலைன்ஸ். இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எம்பி எலெக்ஷனில் இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு பிஜேபி அலைன்ஸ், இரநூத்தி முப்பத்தி ரெண்டு காங்கிரஸ் அலைன்ஸ். நூற்றி இருபதுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் எப்படி ஜி உங்களுக்கு வந்தாங்க? ஸ்கேமுன்னு சொன்ன நீங்கள், ஓட்டர் லிஸ்ட்டில் மிஸ்டேக் நடந்திருக்கு, மாடிஃபிகேஷன் நடந்திருக்குன்னு சொன்ன நீங்கள் எப்படி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் ஜெயிச்சிங்க? அப்போ பிஜேபி கவர்மெண்ட்டில் ஜெயிச்சது எல்லாமே ஃபேக்காக ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டு மட்டும் ப்ராப்பராக ஜெயிச்சிட்டாங்களா? அப்போ இதுவும் ஸ்கேம் தானே. இவர்கள் மீது குற்றச்சாட்டு வச்சிங்கன்னா உங்கள் எம்பிஸும் அதே வாக்காளர் அடிப்படையில் தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அதில் ஸ்கேம், இதில் ஸ்கேம், அந்த ஊழல், இந்த ஊழல், எல்லாத்தையும் வாயை திறந்தாலே ஒரு பொய்யா பேசக்கூடிய ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய ராகுல் காந்திஜி அவர்கிட்ட இருந்து ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த தயவு செய்து இந்த பாரத நாட்டின் மீது, இந்திய நாட்டின் மீது, ஒரு தேசத்தின் மீது ஆத்மார்த்தமாக பற்றை வைத்துக்கொண்டு இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுங்க. அடுத்த நாட்டுக்கு, நம்ம எதிரி நாட்டுகளுக்கு சப்போர்ட் பண்ணி நாடாளுமன்றத்தில் ஒரு பேசக்கூடிய ஒரு டையப்பான ஒரு ஆளாக நீங்கள் மாற வேண்டாம். இந்திய பிரஜையாக இருந்து இந்தியர்களுக்காக உழைக்க தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.